வேற தொகுதி சொல்லக்கூடாது, மாத்தி வேற எழுதி கொடுக்குறான், மாத்தி போயிருச்சா? ஏ தம்பி, அவங்க கொடுக்க மாட்டாங்க தம்பி, எனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் கேட்டுட்டு சிறப்பு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் நடிகர் விமல் அவர்கள் என்போடு வருகிறான அமைச்சர் சார்பாக வரவேற்கின்றோம். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், நல்லா பிடிச்ச தம்பி, விட்டுறாத, சூப்பர் காலங்க, அழகா அழகா. மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் ஆத்தரியத்தை நொறுக்கி இறங்கி அழகா அழகா ஆத்தாரிய சூப்பர் சூப்பர், அழகா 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 அழகான ஒரு கலையை நூற்றாண்டு ஏற்று அரங்கமே வருது. மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள், சூப்பர் மாடுங்க. அருமையான மயிலக்கால மஞ்சக்கால யாருமே பிடிக்கல, அருமையான மாடுங்க. அழகா அழகா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா, அருமையான மாடுப்பா.
ஏய், வாழை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றுச்சுன்னு கூட்டுருங்க.
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பா, சூப்பர் காலை, சூப்பர் வீரர்,
மாட்டை யாரும் எதுவும் தொடாதீங்க, வாழெல்லாம் பிடிக்காதீங்க.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு ஆண்டா வீரர். பழங்காநத்தம் சந்தோஷ் சார்பாக கவி ரட்சன் மாடுப்பான், கவி ரட்சன்.
உரிமையாளர்கள் இங்க நின்னுட்டு இருந்தீங்கன்னா எத்தனை மாடு பிடிக்கிறாங்க, இதுல எத்தனை மாடு எத்தனை பேர் பிடிக்குது அப்படின்னு
ஒரு சைக்கிள் ஒண்ணு அலங்கல் பண்ணினா மாட்டுக்கு பரிசு கிடையாது. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு தம்பி. மாட்டுக்கு ஒரு அண்டா ஒண்ணுப்பா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சைக்கிள் வாங்கி தம்பி. மதுரை மாவட்டம் பழைய விளாங்குடி நவீன் நினைவாக பழைய பாப்பா. மதுரை மாவட்டம் பழைய விளாங்குடி நவீன் நினைவாக மாடுபிடி வீரன் கழகு மாடு பழைய பாப்பா. மதுரை மாவட்டம் பழைய விளாங்குடி நவீன் நினைவாக மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள் ஒன்றை மாடு வெற்றி பெற்றது. பழங்காநத்தம் விக்னேஷ் சார்பாக கோவில் வீடு மனோகர் மாடு
போலீஸ் எல்லாம் கிளியர் பண்ண.
மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மிக பிரம்மாண்டமான Jallikattu மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்.
பாப்பா.
அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கு மதுரை மேற்கு சட்டமன்ற சார்பாக நடத்தப்படுகிற ஜல்லிக்கட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு வீரர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
யாரும் இங்க நிக்காதீங்க, தயவுசெய்து இங்க நிக்காதீங்க, போய் மேல போயிருங்க.
சிறப்பாக பிஜி சார்பாக சுரேஷ் மாடுப்பான்.
பின்னாடி தயவுசெய்து அனுப்புங்க, மேல அனுப்புங்க.
மாடு சூப்பர் மாடு. பிஜிபி பிரதர் சார்பாக
எல்லாத்தையும் மேல
அமைச்சர் மாடு புரிஞ்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் விழா மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. சோழ அழகப்பன் ரியாஸ்கான் மாடு. அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி. பி ஆர் அழகர் மாடு ஒரு சைக்கிள். அழகர் அழகர் சூப்பர் மாடு புடிச்சு பாரு. தொட்டு பாரு. ஆத்தாடி ஆத்தாடி தெரிக்க வருது. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடுங்க. மதுரை மாவட்டம் NNK transport Karthik Raja மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். கொஞ்சம் வெளில தம்பி கார் சட்டை. ஹலோ. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பெத்தானிபுரம் சந்தோஷ் மாடுப்பா.
ஏய், இந்த மஞ்சள தூக்கி போடாதப்பா.
ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்று மாடு கண்டா கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் விட்டுக்க தம்பி.
பரிசு வாங்கினவங்க உடனடியாக அந்த நீங்க நகர்ந்து போங்க.
நினைவு மாடுப்பா. துவரிமான் மகாலிங்க நினைவு மாடுப்பா. மாடு வெட்டி போயிடு. சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு. ஆளுகடா அழகடா சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெட்டி போயிட்டு மாடு அமைச்சர்களுக்கும் ரெண்டா மாடு.
கொஞ்சம் கீழே இறங்குங்க.
ஒருத்தர் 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 மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க.
இந்த போட்டோ கேலரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய போலீஸ் கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் பாருங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாடு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். விட்டு விட்டுரு தம்பி. இப்ப கண்ணுக்குட்டி நான் மட்டும் ரெண்டு மணி இருக்கீங்க, பெரிய பண்ண ஓடிடுறீங்க. வீரருக்கு அண்டா கொடுத்துருங்க. வீரர் சீஸ்டர் புதுவிழாக்குடி பிரேம்குமார் ரவிச்சந்திரன் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் அருமையான மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றாச்சுன்னு அறிவிச்சிட்டாங்க. அடுத்தது விடுங்க.
காலை உரிமையாளர் காலை ஓட்டிட்டு போக பிரதர். மதுரை மாவட்ட காளவாசல் முனீஸ் பிரதர்ஸ் மாடுப்பா. கருப்புப்பா. பிரதர் கயிறு கயிறு போடுங்க பிரதர். டக்குன்னு கயிறு போடுங்க பிரதர்.
அடுத்த மாடு அவருங்க தானா போயிடும்.
தம்பி போடாட்டி இங்க கூட கயிறு கொடு தம்பி.
கொஞ்சம் எழுத்துட்டு தம்பி. ஐயப்பா இந்த ரெண்டு அழகுடா அழகுடா விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகுடா அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர்களும் பரிசு வாங்க. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் வீரர். அடுத்த வர மாடு திரைப்பட புகழ் ஆனா நடிகர் விமல் மாடுப்பா. பழங்கானத்தை ராமச்சந்திரன்
மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. இங்க யார் போட்டுங்க. 350 மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு ரிட்டன் பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மேட்டுத்தரு காராம்.
ஒருத்தர் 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 மட்டும். மாடு சூப்பர் மாடா, அருமையான மாடு. திரைப்பட நடிகர் விமல் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
கமிட்டி கமிட்டி 10 பேத்துக்கு மேல விட்டீங்க. இங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு.
அழகுடா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு அருமையான மாடு, அழகுடா சூப்பர் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மத்தாலும் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க பிரதர். மாடு ஜெயிச்சிச்சு பிரதர், ஒதுங்கிக்க தம்பி.
ஏ மஞ்சு போடாத. ஏ பிங்க் சட்டை மஞ்சு போடாதீங்கன்னு சொல்றோம்லப்பா.
எப்ப மொட்டை மொட்டை அந்த தாருக்கு நம்ம கொடுத்துருப்போம்.
பரிசு கொடுக்காதீங்க. மஞ்சு போடாதீங்கன்னு அத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறோம். பரிசு கொடுக்காதீங்கன்னு சொன்னோம்.
இந்த வீர தமிழச்சி அந்த அம்மாவை பாராட்டி மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரெண்டாவது மாடா.
ஒரு திருப்பு திருப்புங்க சார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. விசில் அடிச்சு வேலுமுத்தையா கோயில் மாடு. மஞ்சப்பொடி தயவு செய்து போடாதீங்க. ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா உங்க பிரைஸ் கொடுக்க மாட்டா பாத்து. பழங்கடத்த விநாயகர் சார்பாக சீலக்காரியம்மன் கோயில் மாடு. மாண்பு அமரியன் பிரதர்ஸ் மாடு வீரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. சார்பாக அந்த மாடு பெத்தரிபுரம் மேட்டுத்திரு முத்துமணி திமுக மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் கண்ணுட்டி அண்டா கொடுத்துட்டு தம்பி விட்டு தம்பி சும்மா கண்ணுட்டி பெரிய மாடு தான் ஏறிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. சந்தோஷம். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வெற்றி பெற்ற மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். பழங்கானத்தம் சோழமலை கார்த்திக் மாடுப்பான். சூப்பர் மாடு நல்லா முயற்சி பண்ணதை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஆலயம் சூப்பர், வீரர் சூப்பர், நல்லா கெட்டியா பிடிச்சிட்டாப்ல. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பின்னாடி ஒன்று அவுத்து விட்டாங்க, அது ரெண்டு பேர் பிடிச்சதுனால மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு ஒரு அண்டா, மாட்டுக்கு ஒரு அண்டா, மொத்தம் ரெண்டா. பிஎஸ்என் பிரதர்ஸ் மாடு கருப்பு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மாடு மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முடுவார்படி செல்லியம்மன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டாப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சோலை அழகுபுரம் மணிகண்டன் மாடுப்பான். சோலை அழகுபுரம் மணிகண்டன் மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். KPN Suresh நினைவாக தேனூர் RS சார்பா அரசனுடைய முத்துமாரி மாடு ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுப்பான். மாடு வெட்டி விட்டு பத்திரம் மற்றும் மாடு வெட்டி விட்டு பிடியில திருப்தி இல்லாம பிச்சை ராமச்சந்திரன் மாடுப்பான். பழங்கானத்தை ராமச்சந்திரன் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெட்டி விட மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பான். மாரியப்பன் மாடுப்பான். விராட்டி பத்து முத்துகிருஷ்ணன் மாரியப்பன் மாடு. மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாடு வெட்டி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பான். புடியில திருப்தி இல்லை தம்பி. சமயநல்லூர் பாலா முருகன் மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டுருங்க. முத்துப்பட்டி பிசிபி பிரதர்ஸ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயப்பா பாத்து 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 போய். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். பறவை தமிழ்ராஜன் சுந்தரராஜ் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்று மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களும் சைக்கிள் போற மாட்டேங்க. அந்த ஐயாவுக்கு சைக்கிள்.
வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. பழங்கானத்தம் ஜமீன் குரு தினகரன் பிரதாப் சார்பாக நாட்டின பாதுகாப்பும் அருண் பாரதி பாஸ்கர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டன் பா, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். தேவி நகர் கோபால் மாடு ஆதிப்பா. தேவி நகர் கோபால் மாடு ஆதி. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அம்சு முனியாண்டி மாடு. அடுத்து வர்ற மாடு பறவை அம்சு முனியாண்டி மாடு. அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி தம்பி. வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பழங்கானத்தம் ஜெயக்குமார் கந்தசாமி மாடு. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு ஆள் பிடிப்பா. நல்லா வட்ட செயலாளர் தவமணி சார்பான மாடு. தம்பி தம்பி கொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். விராட்டு பத்து கட்டப்புள்ளி கருப்புப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் ஒரே ஒரு ஆள் பிடிக்கிறேன். மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். வீரகுடி சமயன் கோயில் மாடு. மாவீரன் மதினவின் நினைவாக வீரகுடி சமயன் கோயில் மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும். தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எம் கே புரம் பாலாஜி பாலமுருகன் மாடுப்பா. எம் கே புரம் பாலாஜி பாலமுருகன் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் ஒரு சங்கநத்தம் மார்பிள் பாண்டி பார்ப்பா. பழங்கநத்தம் தம்பி பின்னாடி போனாதான் பரிசு, எல்லை கோடுக்கு அந்த பக்கத்து போனாதான் பரிசு, இல்லைன்னா கிடையாது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் மாடுப்பா. ஜிபி ராஜா சார்பாக மதுரை மாவட்டம் பி கரிசல்குளம் ரெண்டு பேரும் விக்னேஷ் முனியசாமி மாடு.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார சைக்கிள் வாங்கி முனிக்குட்ட பிரதர் சரண்பா. விளாங்குடி வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றதுப்பா. மணிகண்ணன் பழங்கானத்தம் மனோஜ்குமார் மாடுப்பா. பழங்கானத்தம் மனோஜ்குமார் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆமா ஆமா, வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்ணா வாங்கி தம்பி. திரு காராமணி பாண்டி சர்பா சீலக்கரை அம்மன் கோயில் மாடு வெள்ளையன்பா. மாடு காவல்துறை பாலமுருகன் மாடுப்பா. இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கணும் தம்பி, நல்லா அணையணும். துணை செயலாளர் PR கட்டிஸ்டால் ஐயப்பன் மாடு வீராப்பா. அண்ணே மாட்டுக்கார பின்னாடி போனு, மாட்டுக்கார பின்னாடி போ.
மணி எவ்வளோ
அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார ஒரு சைக்கிள் வாங்கிப்பா. கனக மாடு படையப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் மாடை விட்டுரு, மாடை விட்டுரு, மாடை விட்டுரு.
தம்பி தம்பி பரிசிட்டர் ஏய்
விட்டுரு. அடுத்து வர மாடு அருமையான புடி தம்பி, வீரண்டா மாடு ரிட்டர்ன்.
நல்லா கிளம்பு தம்பி.
பழங்காலத்தை முத்துப்பாண்டி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
பேரிகேடிங்ல இருக்கவங்க கொஞ்சம் நீங்களாவே போயிடுங்க. தேவையில்லாம சேஸ் பண்ற மாதிரி வச்சுக்காதீங்க. பேரிகேடிங்ல இருக்கவங்களுக்கு கேட்கலையா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, அடுக்காதீங்க சார். உள்ள வாங்க சார். மாடு போட்டோம் தம்பி, தம்பி மாடு பிடிக்கிட்டு கொஞ்சம் வெளில போங்க எல்லாரும்.
எல்லை கோட்டை தாண்டி போங்க.
கரிசல்குளம் பகுதி செயலாளர் மதிய வெங்கடேஷ் மாடுப்பா.
இந்த ரன்வேல இருக்கவங்க
மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு மட்டும், இந்த மாடு மட்டும் போட்டோம். ஒரு 5 நிமிஷம் நிப்பாட்டுங்க, ஒரு 5 நிமிஷம். டோர் ஓபன் பண்ண வேண்டாம், டோர் ஓபன் பண்ண வேண்டாம். ஒரு 5 நிமிஷம்.
சார் காவல்துறை மேல இருக்கீங்க சார்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
போலீஸ் போலீஸ் போல்
தனியார் மற்றும்
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க தம்பி. சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்டுறா தம்பி. நல்லா படி பிடியில திருப்தியில தம்பி. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி.
கமிட்டி இன்னும் எத்தனை மாடு இருக்குங்க? மாடுபிடி வீரர்கள் எத்தனை பேருன்னு கணக்கடிச்சிட்டு டைம் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மகிழினி மாடு. அப்படியே லாக் பண்ணுங்கண்ணே.
அப்படியே டோர் க்ளோஸ் பண்ணிடுங்க.
லாக் பண்ணியாச்சு, லாக் பண்ணிருங்க. அடுத்த பேட்ச் உள்ள.